Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை கொடுக்கவே உன் அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதை முழுமையாக கேள் தங்கமே. இன்று இரவுக்குள் உன் வாழ்வில் ஒரு அதிசயம் நடக்கும் தங்கமே. உனக்கான கஷ்டத்திற்கு இதுதான் கடைசி இரவு. நம்பிக்கையோடு கேள். என் குழந்தையே, தர்மத்தை பின்பற்றாதவனுக்கு வாழ்க்கை துன்பத்தை தான் தரும். வெறுப்பு, கடுஞ்சொல் இவற்றிலிருந்து விலகி நில். எதிர்பார்ப்பு இல்லாமல் அனைவரையும் நேசித்து மகிழ். எந்த நேரத்திலும் நிதானத்தை கடைபிடி. இந்த நல்வினைகள் கர்ம பந்தத்திலிருந்து விடுபடச் செய்து உன்னை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வழி செய்யும். என் மீது நம்பிக்கை வை. உன் அம்மா உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்ப்பேன். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்து. நான் உனக்கு துணையாக உன்னுள்ளே இருக்கின்றேன். அப்படி இருக்கையில் நீ படும் துயரங்களை அறிய மாட்டேனாம்? உன்னை சூழ்ந்துள்ள ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை, இன்னும் பல துயரங்களும் நீங்க வேண்டி உன் அம்மாவிடம் வேண்டிக் கொள்கிறாய். சரியா? உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன். இந்த பிரச்சனையில் இருந்து எப்படி மீண்டு வருவது தெரியாமல் தூக்கம் வராமல் தவிக்கிறாய். உன்னை எல்லோரும் அவமானம் படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவும் இல்லாதது போல இப்போதும் நீ உணர்கிறாய். குழந்தையே, அனைத்தையும் நான் அறிவேன். உன் மனம் எதிரே தெரிகின்ற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கின்ற காலகட்டத்தில் தான் இருக்கின்றாய். உன் கர்ம வினைகளின் பிடி உனக்கு இது உண்மையான சோதனை காலம்தான். நான் உன் சோதனை காலங்களை சாதனை காலங்களாக மாற்ற நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். இன்னும் சிறிது காலம்தான். உன் நம்பிக்கை எனும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களை கண்டு அஞ்சாமல் போராடு. என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன்னை நான் பாதுகாப்பேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். இனி நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.